Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நானும் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி காலையில் வந்துட்டு எழுபது ரூபா வந்து இறங்கியிருந்தது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது அறுபது ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணது எழுபது ரூபா வந்து இறங்கியிருந்தது. சந்தோஷமான விஷயம் தான். அதே மாதிரி சில்வரில் வந்துட்டு எந்த ஒரு ப்ரைஸ் ரேஞ்சு சேஞ்சஸும் இல்லாமல் அதே ரேட்டில் இருக்குது. நூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்ச், நூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து இன்றைக்கி காலையில் நடந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. இது வந்துட்டு இன்னும் ஃபர்தராக எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு சின்ன இறக்கம் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன் இருபது பைசா கிட்ட நியர் மோஸ்ட் வந்து வீக் ஆகிருக்கு. அது வந்துட்டு அந்த டவுனை வந்து கம்மி பண்ணுறதுக்கு பாசிபிள் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது டாலர் உடச்சி நாற்பத்தி எட்டு நாற்பத்தஞ்சு டாலர் வரைக்கும் வந்தது. இப்போ நாற்பத்தெட்டு டாலரில் இருக்குது. இது காலையில் ரேஞ்சு வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு இருபது முப்பது டாலர் வந்துட்டு மைனஸில் இருக்குது. அதனால வந்துட்டு நாளைக்கு கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு இறக்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே போயிட்டுனதுக்கு காரணம் சுஸ் சுஸ்ஸில் வந்துட்டு கோல்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கோல்டு பார்க்கு வந்துட்டு டேக்ஸ் போடுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த டேக்ஸ் வந்து பொக்கி நாங்கள் போடல, ஆனால் வேற மாதிரி ஏதாவது டேக்ஸஸ் வந்து அதுக்கு மேலே வந்து போடலான்னு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஏறினது வந்துட்டு இப்போ மார்க்கெட் வந்து இறங்கியிருக்கு. இப்போ வந்துட்டு ஏற்றம் இறக்கம் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பி ஃபர்தராக வந்து கட்டாயம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. ஆனால் பார்ப்போம் எப்படி போகுது அப்படிங்கிறதுக்கு. இப்போ வந்து யூஎஸ் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அதுக்கு வந்து டேரெக்டாக இன்னும் டேக்ஸ் வந்து நாங்கள் போடல, ஆனால் இதுக்கு பதிலாக வேறு மாதிரி ஏதாவது டேக்ஸஸ் வந்து போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ரீசனுக்காக தான் வந்துட்டு கோல்டு வந்து இப்போ இறங்கியிருக்கு. நாளைக்கு எவ்வளோ வந்து குறையும்னு கேட்டிங்கன்னா ஒரு நாற்பது ரூபாயில வந்துட்டு எழுபது ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதுக்கும் நாற்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வந்து குறையும். ஆனால் நம்ம ஐஎன்ஆர் வந்துட்டு எப்படி மாறுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும். அதனால தான். ஏன்னா இப்போ இருபது பைசா வந்து கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு ரூபா எழுபத்தி ரெண்டு பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு பைசான்னு வந்துச்சு. எண்பத்தி ஏழு ரூபா அறுபத்தி ஆறு பைசான்னு வந்துச்சு. அது ஸ்ட்ராங் ஆச்சுன்னா எப்படி சொல்றது, அது ஸ்ட்ராங் ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங் ஆனால் இறங்குறது வந்து பெருசாக இறங்கும். இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆனால் இறங்குறது வந்து கம்மியாக இறங்கும், அவ்வளோதான். இதனால வந்துட்டு தான் அந்த டிஃப்ரெண்ட் வந்து வச்சிருக்கேன் நாற்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா அப்படிங்கிறது. அந்த ரீசன்னால தான் காலையில் கொஞ்சம் பத்து ரூபா சேர்த்து இறங்குனதுக்கும் அந்த ரீசன் தான் காரணம். அதனால தான் இப்போ வந்து சொல்லியிருக்கேன். இப்போ கோல்டோட ப்ரைஸ் வந்து இந்த இன்னைக்கு ரேஞ்சிலேருந்து கிட்டத்தட்ட வந்து முப்ப நாற்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. சில்வரில் வந்துட்டு ஒரு ரூபா வந்து கன்ஃபார்ம், ரெண்டு ரூபா வந்து கன்ஃபார்ம் இறங்குதா இல்லையாங்கிறத பார்ப்போம். நூற்றி இருபத்தி ஆறுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது. நூற்றி இருபத்தஞ்சு போகுமா அப்படிங்கிறது தெரியாது. இன்னும் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் போகுது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு காலையில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காச்சுன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வரைக்கும் போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஆனால் நூற்றி இருபத்தி ஆறு ரூபா இப்போக்கி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பார்க்கலாம் எப்படி போகுது அப்படிங்கிறது. இப்போ கோல்டில் வந்துட்டு ஃபர்தராக அடுத்தடுத்த டேட்டாஸ் வரும்போது இதாகும். யூஎஸில் வந்துட்டு இந்த வருஷம் ஒரு ரேட் கட் வரும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அது ஒன்று வந்ததுன்னா நல்லாயிருக்கும், ரெண்டாக வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அருள்மொழி வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு தெரிஞ்சிடும் நாளைக்கு எவ்வளோ இறங்குதுன்னு தெரிஞ்சுட்டு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் நல்லா இறங்கணும்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி எழுபது டாலர் வந்து ரேட் கட் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே மார்க்கெட் வந்து இறக்குனது வந்துட்டு மூவாயிரத்தி இரநூறு டாலர் வரைக்கும், இரநூத்தி எழுபது டாலர் வரைக்கும் தான். அதை கட் பண்ணாதான் திரும்பி வந்து ஃபர்தராக வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா இதே பொசிஷனில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. மூவாயிரத்தி இரநூத்தி எழுபது டாலர் போகுமாங்கிறது சந்தேகம். இப்போ வந்து முந்நூற்றி ஐம்பது டாலர்கிட்ட இருக்குது. அதனால் வந்து பார்த்துக்கலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நாளைக்கு இறங்க தான் போகுது. நாளைக்கு மார்க்கெட் சாயந்தரத்துக்கு மேலே வந்து நாளைக்கு வீடியோ கேட்டுட்டு நாளைக்கு நைட்டு வந்து பாசிட்டிவ் ஆகும்னா நீங்கள் வந்து கட்டணும்னா கட்டலாம். ஆனால் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு இன்னும் ஆல் டைம் ஹை வைக்கல. அதே மாதிரி வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு மூவாயிரத்தி நானூற்றி இருபது டாலர் கட் பண்ணி மேலே போனால் தான் அது வந்து நானூறு டாலரே வந்து கட் பண்ணி மேலே போக முடியல. அதனால் யூஎஸ் மார்க்கெட்டில் நானூறு டாலர் நானூற்றி அஞ்சு அது மாதிரி போயிட்டு திரும்பி திரும்பி இறங்கி கீழே வந்துடுது. அதனால் வந்துட்டு அந்த ரேஞ்சை வந்து திரும்பி கட் பண்ணாதான் வந்து மேலே வந்து மார்க்கெட் வந்து போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. பார்க்கலாம் எப்படி பண்ணலான்னு. இது வந்து ரெண்டு இடத்துல இருக்குது, ரெண்டு சைடும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த சைடு போகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். டைம் தான் வந்து சொல்லணும். ஓகேங்களா? இல்லை டேக்ஸ் வந்து போகிறேன்னு சொன்னாங்கன்னா டேக்ஸ் போட்டாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும். டேக்ஸ் வந்து போடல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா இறங்கும். இல்லை எல்லா நாடு மேலேயும் டேரிஃப் வந்து போட்டு பெரிய பிரச்சனை கிளப்புனாங்கன்னா அப்போ வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறதுக்கான பாசிபிள் இருக்குது. இதுதான் இன்றைக்கான நியூஸஸ். கோல்டில் வந்துட்டு இப்போ பெரிய நியூஸ் எதுவும் கிடையாது. இப்போ வந்து முப்பது டாலர் வந்து இறங்கியிருக்கு. இதனால் ஃபர்தராக வந்துட்டு நாற்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. நாளைக்கு எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? இதுதான் இன்றைக்கான அப்டேட்டு. இன்றைக்கி வந்து கரெக்டாக சீக்கிரமாக வந்துட்டேன். அதனால் வந்து சீக்கிரமாகவே வீடியோ வந்து பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். விஷ்ணு ஸ்டாலின், ஹாய் சார். ஹாய்ண்ணா. விஷ்ணு, நாளைக்கு எவ்வளோ இருக்கும் அதான் சொல்லிட்டேன் ப்ரோ. சீட்டு கட்டலாமா? அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு வெயிட் பண்ணிவிட்டு பார்த்து பண்ணிக்கிங்க. Good, okay sir, good. Hameem hi, நல்லாயிருக்கும். ஹாய் ஹாய் ஹாய். சரிங்களா? எங்கள் ஏரியாலாம் நல்ல மழை. உங்கள் ஏரியா ஏரியாவில் எப்படி இருக்குங்கிறது வந்து கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். டுமாரோ ப்ரைஸ் வந்துட்டு நாற்பது ரூபாயிலேருந்து ஒரு எழுபது ரூபா இறங்கும் ப்ரோ. திருவேங்கடம்.